Raktha Ganapathy maanthiriga payirchi நன்மைக்கு மட்டும். மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தோன்னா சில தவறுகள் நம்ம செய்யக்கூடாத ஒரு விஷயங்களை நம்ம பார்த்தோன்னா தெரியாமல் நம்ம செஞ்சிடுறோம். அதனால் என்ன ஆகுதுன்னா நமக்கு பக்க விளைவுகள் நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால் என்ன ஆகுதுன்னா நம்மக்கிட்ட இருக்கிற செல்வங்கள் நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமே வெளியே போயிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மக்கள் நம்ம தெரியாமல் அறியாமல் சில விஷயங்களை பண்ணிட்டுனால நம்ம செய்யறதுனால அது என்ன ஆகுதுன்னா நாளடைவில் நம்மக்கிட்ட செல்வத்துக்கு உண்டான அந்த வசித்தன்மையை நம்மளை விட்டு போயிடும். அதை வந்து எப்படின்னா மக்கள் வந்து இதை கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக வாழ்க்கையில் அந்த செல்வம் நம்மளை விட்டு போகாது. இதில் வந்து பார்த்தோன்னா இப்போ அந்த காலத்திலலாம் நிறைய பேர் இதெல்லாம் செஞ்சுருந்தாங்க. இப்போ தான் நாளடைவில் வந்து மறைஞ்சு போச்சு. 6 மணிக்கு மேலே நம்ம என்ன பண்ணணும்னா தயிர் சாதம், தயிருன்னா தயிர் எது கலந்தாலும் அந்த தயிரோ சாதத்தில் கலந்தாலோ இல்லை தயிரோ சாப்பிட்டாலோ கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கிற செல்வம் நம்மளை விட்டு விளங்கி போயிடும். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதோ அடுத்து வந்து பார்த்தோன்னா கீரையும் வந்து பார்த்தோன்னா நீங்கள் 6 மணிக்கு மேலே கீரையும் வந்து பார்த்தோன்னா நம்ம உண்ணக்கூடாது. 6 மணிக்கு மேலே நம்ம சாப்பிட்டோம்னா என்ன ஆகும்னா அதுவும் வந்து பார்த்தோன்னா நம்ம கிட்டேருந்து இருக்கிற அந்த லட்சுமி கட்டாசத்தை நம்ம விட்டு வெளியே போயிடும். அதே மாதிரி வீட்டுங்களில் என்ன பண்ணுறாங்க, நம்ம என்ன பண்ணுறாங்க, இந்த கீரை தயிர் இதெல்லாம் வந்து அடிக்கடிக்க நைட்டில் கூட சாப்பிட்றவங்க சில பேர் உண்டு. சில பேரெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால் சொல்கிறேன், என்னை பொறுத்தவரையும் 6 மணிக்கு மேலே தயிரும் கீரையும் யாருமே பயன்படுத்தினா கண்டிப்பாக அவர்களுக்கு தனவசியம் கண்டிப்பாக இருக்காது. தனவசியம் இருக்காது. வீட்டில் வந்து பார்த்தோன்னா தெய்வங்கள் லட்சுமி கட்டாசம் வெளியே போயிடும். லட்சுமி வெளியே போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டில் என்ன ஆகும், குலதெய்வம் இருக்காது, வீட்லேயும் பிரச்சனை இருக்கும், இல்லை வீட்டில் கெட்ட கெட்ட கனவுகள் சகுனங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் தெய்வங்கள் போச்சுன்னாவே ஒரு மனிதனுக்கு தான் சொல்கிறேனே, பணம் நம்மளை விட்டு விரியும். என்ன நம்ம ஒரு 10 ரூபா 100 ரூபா சம்பாதிக்கிறோம், 10 ரூபா செலவு பண்ணி 90 ரூபா வச்சிங்கன்னா கூட அது நிற்காது. காரணம் என்னென்னா இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன தாந்திரிகம் தான். நம்ம நினைக்கிறோம் இது தாந்திரிகம் தான், இதனால தான் நமக்கு போகுதுன்றது ஒரு இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பாயிண்ட்டுங்களுக்கு முக்கியமோ இதெல்லாம் கரெக்டாக கடமைச்சா கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு நம்ம போயிடலாம். ஏன்னா இந்த மாதிரி தெரிஞ்சோ தெரியாமல் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா செஞ்சிடறாங்க. அதனால் இந்த கீரை வந்து பார்த்தோன்னா உண்ணும்போது நம்ம உடம்புல இருக்கிற அந்த லட்சுமி கட்டாசமோ அந்த வீட்டில் இருக்கிற தேவதைகளும் வெளியே போயிடுவாங்க. அதனால் தயவு செய்து சொல்கிறேன், தயிர் கீரை இதை யாரும் வந்து 6 மணிக்கு மேலே பயன்படுத்தாருங்க. 6 மணிக்கு மேலே பயன்படுத்துங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் கஷ்டமும் வரும், உங்களுக்கும் ஏதோ தொழில் ரீதியாக பிரச்சனை வரும், இல்லை பணம் எவ்வளோ பாக்கெட்டில் போட்டாலும் செலவு மேலே செலவு வந்துனே இருக்கும், இல்லை வீட்டில் நோய் நொடி ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் நம்மளை விட்டு போயினே இருக்கும். அதனால் தயவு சொல்கிற மக்களே, இதை கண்டிப்பாக உஷாராக நீங்கள் பண்ணிக்கங்க. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயந்தான், இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். 6 மணிக்கு மேலே யாருமே தயிர் அடுத்து கீரை இது ரெண்டுமே பயன்படுத்தாதங்க. ஏன்னா இது வந்து மக்கள் வந்து எல்லாமே தெரிஞ்சு சில பேர் தவறு பண்ணிடுறாங்க. தெரியாத இருக்கிறவங்களுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். புரியுதுங்களா? ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.